குருவே சரணம், நின் அருளே சரணம். நம் குருநாதர் அருளிய அமுத ஞான கவசம். தாழ்வினி இல்லை, தாயகத்தில் இல்லை, இன்பமே காண்போம் அனைவரும். எதிர்காலம் வாழ்வினில் நாம் அல்லவை ஒழிந்து நல்லவை வளரும். நல்காலம் வருவது திண்ணம். தேசமெங்கும் செழித்தோங்கு காலம். பச்சையும் பசுமையும் படர்ந்தோங்கு காலம். சத்து சித்து ஆனந்த தாண்டவம் ஆடிடும் காலம் அருகில் இருக்குது. அறிந்து காண்போம், புரிந்து நடப்போம். நாடு பெருத்து காடு சிறுத்த கலியுக காலத்தில் காடு பெருத்து நாடு சிறுத்து வரும். வாட்டமில்லா நல்ல காலம். அல்லவை ஓங்கி நல்லவை தாழ்ந்தது இக்காலம். இனி அல்லவை தாழ்ந்து நல்லவை ஓங்கும் வருங்காலம். ஒழிந்தது பொய், உயர்ந்தது உண்மை. அதர்மம் அழியுது, தருமம் தழைக்குது. ஞானம் வளரும், அஞ்ஞானம் மறையுது. ஆடிடும் பாதம் அடியினைக் கண்டால் கூடிடும் ஞானம் கை கூடுமே அருள். நாடுவார் நம்முள் நஞ்சுண்டான் கண்ட நாயகன் அருளை நாடிடுவோமே. தினம் நினைந்து நினைந்து நெஞ்சம் ஆனந்தம் கொண்டாடிடுவோமே. நான் சொல்வதை கேள் மனமே. நாதன் திருவருள் நாட்டங் கண்டபின் சேட்டை செய்யாமல் உன்னுள் தரிசனம் காண் மனமே. அரிது அரிது அறிவை அறிதல் அனைத்திலும் பெரிது. பெரிது பெரிது புவனம் பெரிது. அவனைத் தெரிவது அவனியில் பெரிது. தன்னை அறிந்த பின் தான் அறிவது ஒன்றும் இல்லை. உன்னை அறிந்த பின் ஒன்றையும் நாடாதே. உண்டு பசி தீர்ந்தார் உள்ளம் போல் கண்டு பசி தீர்ந்தார் கருத்து. நாதனை அறிந்த பின் நாடுவது இல்லை. தேவனை அறிந்த பின் தேடுவது ஒன்றும் இல்லை. பொக்கிசம் போன பின் புத்தி வந்தென்ன பயன்? கத்தியை தீட்டினால் காரியம் இல்லை, புத்தியை தீட்டினால் புண்ணியம். சக்தியை இழந்தவன் தனை இழந்தான், புத்தியை விற்றவன் பொருள் இழந்தான். மனிதன் 6 சமயங்களை நடத்தவில்லை, காகம் நடத்துகிறதாம் எப்படி? காலமே எழுதலும் கடவுளைத் தொழுதலும் காணாமல் புணர்தல், கூப்பிட்டு உண்ணுதல், கூடி இழவெடுத்தல், குளித்து குடிபுகுதல் செய்கிறதாம். ஆரூரும் உள்ளிருக்க அம்பலமும் அருகிருக்க பார்முழுதும் தேடி பலனற்றாய் மனமே. ஆதவனும் அம்புலியும் அமர்ந்த நிலை காணாமல் மாதவம் செய்து மதிகெட்டாய் மனமே. படைப்பில் மனிதன் ஓர் இனந்தான், பழக்கத்தில் மனிதன் பல இனங்கள். நமஸ்காரம்ங்க.